ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் உளுந்து சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உளுந்தில் பேசிக்காகவே நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. உளுந்துனாலே வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து ரெண்டு இருக்குது. ஸோ கருப்பு உளுந்தில் சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. தோல் நீக்கப்பட்ட உளுந்து தான் வெள்ளை உளுந்து அப்படின்னு சொல்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சட்னி, உளுந்து சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 உரித்து வச்சுருக்கேன். அடுத்து பூண்டு வந்து ஒரு 8 பல், காரத்துக்கு தேவையான அளவு மிளகா, புளி, கருவேப்பிலை, ஒரு தக்காளி. இது வந்து கருப்பு உளுந்து எங்கள் நிலத்திலே விளைஞ்சது. இதில் தோல் மட்டும் எங்கள் அம்மா எண்ணெய் தடவி குத்திட்டு அதை குத்துனோன்னா தோல் மட்டும் நீங்கிரும். ஸோ இந்த உளுந்து, இதில் உளுந்து தான் நமக்கு மெயினான டிஷ்ஷு. ஸோ அதை வந்து நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறேன். உளுந்து சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நான் உளுந்தை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை உளுந்து ஃப்ரை பண்ணுறப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லை சிம்மில் கூட வச்சுக்கலாம். கை விடாமல் இது மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. உளுந்து வறுபட்டு வரும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். வீடு ஃபுல்லாக நல்ல வாசனையாக வரும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில், கோல்டு கலரில் வந்தாலே நீங்கள் இந்த உளுந்தை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் நான் ஆயில் எதுவும் சேர்க்கல. ஃபஸ்ட்டு விட்ட அதே ஆயிலில் நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன், சின்ன வெங்காயம். அடுத்து பூண்டு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். அடுத்து மிளகாய் சேர்த்துக்கிறேன். உளுந்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வைட்டமின்கள் இருக்குது. B1, B2, B5 அந்த மாதிரி லைனாக சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ உளுந்தில் ஏகப்பட்ட வைட்டமின்கள் இருக்குது. அது இல்லாமல் இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், நார்ச்சத்து, புரதச்சத்து இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த சட்னியை நீங்கள் வாரத்தில் 2 முறை கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தோல் பிரச்சனை வந்துட்டு குறையும். அதுக்கப்புறம் இதயம் வந்து நல்லா வலு பெறும். ரத்தத்தில் இருக்கிற சிவப்பணுக்களை வந்து அதிகரிக்கும். நார்ச்சத்து இருக்கிறதுனால நமக்கு செரிமானத்திற்கு உதவும். அதுக்கடுத்து புரதச்சத்து இருக்கிறதுனால தசைகளுக்கு நல்ல வலு சேர்க்கும். நம்ம முடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கருப்பு உளுந்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி சட்னி வந்து 2 முறை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அது இல்லாத கருப்பு உளுந்தில் நீங்கள் கஞ்சி செய்யலாம், களி செய்யலாம், அதுக்கப்புறம் வந்து கூழ் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய உளுந்தில் செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் நமக்கு கழுத்து வலி பிரச்சனை, இடுப்பு வலி பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு கண்டிப்பாக காணாமல் போகும். தொடர்ந்து வந்து ஒரு 2 மந்த்ஸில் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு முதுகு வலியே இல்லாமல் போகும். நான் இப்போ எல்லாத்தையும் வதக்கிட்டேன். வதக்கின அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த சூட்லேயே வதக்கி எடுத்துட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம் சட்னியை. நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
இப்போ தாளிப்புக்கு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சூடானதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிச்சிடலாம். இந்த சட்னி வாரத்தில் 2 முறை நீங்கள் சமைச்சு பாருங்கள். 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முதுகு வலி, கழுத்து வலி எதுவுமே இருக்காது. நீங்கள் தொடர்ந்து வந்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். உங்களுக்கே கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். குறிப்பாக பெண்களுக்கு வந்துட்டு கருப்பு உளுந்துன்றது களி செஞ்சு கொடுப்பாங்க குழந்தை பிறந்ததுக்கப்புறம். அதுக்கடுத்து உளுந்து வடை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஷ்ஷு வந்து உளுந்தில் வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.